Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ muthuவும் meenaவும் தானாக முன் வந்து நாங்கள் வெளியிலேயே படுத்துக்கிறோம், ஹாலில் படுத்துக்கிறோம், அப்படி இல்லைன்னா எங்களுக்கு இருக்கவே இருக்குது மொட்டை மாடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக மெத்தையில் ஒரு ரூம் கட்டியே ஆகணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஆட்களெல்லாம் வர வச்சிட்றாரு. இன்ஜினியர்லாம் வர வச்சு ஸோ அளந்து இதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது மீண்டும் அந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு அஞ்சு லட்ச ரூபாவை வாங்கி வீட்டை கட்டிடுவோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜயா இருந்துக்கிட்டு இல்லை, முடியவே முடியாது, இது வந்து என்னோட அப்பாவோட வீடு, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விடாப்புடியாக சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ நம்ம meena வந்து பார்த்திங்கன்னா தானாக முன் வந்து இந்த அஞ்சு லட்சத்தையும் நாங்களே சம்பாரித்து ரூம் கட்டிக்கிறோம் அப்படின்னு சவால் வேறையாக விடுறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.